இந்திய மக்களை விஷம் கொடுத்துக் கொள்வதற்கு தயாரான பயங்கரவாதிகள் கையும் களவுமாக குஜராத்தில் கைது. ரிசின் விஷம் என்றால் என்ன? கோயில் பிரசாதம் குடிநீரில் கலக்குவதற்கு இருந்த சதி முறியடிப்பு. யார் இந்த கோரசன் பயங்கரவாதிகள்? பின்னணி என்ன என்று பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவில் பெரிய அளவில் தாக்குதல் மட்டுமில்லை நண்பர்களே, மக்களையும் அவர்களது வம்ச வழியினரையும் அழிக்க முயற்சிகள் நடந்துள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் திட்டமிட்டு இருக்கும் இந்த பயங்கரவாத செயல் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நாடு முழுவதும், குறிப்பாக Delhi, உத்தரப்பிரதேசம், குஜராத், ஹரியானா, உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களில் தொடர்ந்து இந்தியாவின் முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கிறது. உள்நாட்டிலும் சோதனை நடந்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக நாட்டின் பல பகுதிகளில் தீவிர வேட்டை நடந்து வருகிறது. இந்த நிலையில் பல தாக்குதல்கள் தடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் நவம்பர் பத்தாம் தேதி காலை ஃபரிதாபாத்தில் மருத்துவர் முசமில் ஷஹீல் வீட்டில் இருந்து பெரிய அளவில் வெடிமருந்து பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து ஃபரிதாபாத் நகரில் உள்ள அல் ஃபலாக் பல்கலைக்கழகத்தில் சோதனை நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. Delhi செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றவாளி டாக்டர் உமர் முகமது என்பவரின் தாயார் டிஎன்ஏ மாதிரி எடுக்க அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சில செய்திகள் இவர் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் கூறுகின்றன. கைது செய்யப்பட்டு இருக்கும் டாக்டர் முசமில் ஷஹீல் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர். சோதனையில் ஜம்மு காஷ்மீர் போலீசார் அவரது வீட்டில் இருந்து சுமார் பதினான்கு பைகளில் அம்மோனியம் நைட்ரேட், எண்பத்தி நான்கு துப்பாக்கி குண்டுகள், ஒரு ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, டைமர்கள், மேலும் ஐந்து லிட்டர் ரசாயன திரவம் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். அதாவது ஃபரிதாபாத்தில் இருக்கும் டாக்டர் முசமில் ஷஹீல் வீட்டில் இருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டை கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்புதான் மருத்துவர் வாடகைக்கு எடுத்திருக்கிறார். இவர் அல் ஃபலாக் மருத்துவக் கல்லூரியில் படித்து வருகிறார். இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் ஐஎஸ்ஐஎஸ் நடத்தியிருந்த மிகப்பெரிய உயிரணு பயங்கரவாத கொலை திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத் மருத்துவர் முகமது சையத் என்பவன் சந்ததிகளையே அளிக்கும் விஷம் கொண்ட ரிசின் என்ற விஷத்தை உணவு மற்றும் கோயில் பிரசாதங்கள் குடிநீரில் கலக்குவதற்கு வைத்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டு இருக்கிறான். இவன் குஜராத்தில் கைது செய்யப்பட்டு இருக்கிறான். சீனாவில் இவன் எம்பிபிஎஸ் படிப்பு முடித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் மத போதனைகள் கற்பிக்கப்பட்டு இந்த மருத்துவர் பயங்கரவாதியாக மாறியிருக்கிறான். ரிசின் என்ற விஷத்தை உணவு, கோவில் பிரசாதம், குடிநீரில் கலக்க வேண்டும் என்ற பணி இந்த மருத்துவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விஷம் கலந்த தண்ணீரை குடித்தால், கோவில் பிரசாதத்தை சாப்பிட்டால் மரணம்தான் ஏற்படும். கோயிலுக்கு செல்பவர்கள் களைப்பில் தண்ணீர் குடிப்பார்கள், பின்னர் மரணம்தான் முடிவு. மதவாதம் இவர்களை ஆட்டுவிக்கிறது பாருங்கள். ரிசின் என்பது ஆமணக்கு விதைகளிலிருந்து எண்ணெய் எடுத்த பின்னர் தயாரிக்கப்படக்கூடியது. மிக அதிக விஷம் கொண்டது. இது உணவாக உட்கொண்டால் அல்லது ஊசியால் செலுத்தப்பட்டாலும் மனிதனை கொல்லும் சக்தி கொண்டது.
அப்படி இந்த விஷத்தை எடுத்துக்கொண்டால் இதை குணப்படுத்துவதற்கான மருந்து தற்போது கிடையாது. ஆனால் தற்போது விற்கப்படும் ஆமணக்கு எண்ணெயில் இந்த விஷம் இருக்காது. இதில் இருக்கும் விஷத்தன்மை கொண்ட ரிசின் தனியாக பிரித்து எடுக்கப்படும். இது ரிசின் புரோட்டீன் என்று அழைக்கப்படுகிறது. குஜராத் மாநிலத்தின் காந்திநகருக்கு அருகில் குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி கண்காணிப்பில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது இந்த மருத்துவர் உள்பட மூவர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் இஸ்லாமிக் ஸ்டேட் கோரசன் பிரிவுடன் தொடர்புடையவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பின் உள்பிரிவு இது. இவர்கள்தான் பாகிஸ்தானில் அந்த நாட்டு இராணுவத்துடன் இணைந்து தேரிக்கி தலிபான் பாகிஸ்தான் அமைப்புடன் மோதி வருகின்றனர். இந்த அமைப்புக்கு பாகிஸ்தானில் பக்கபலமாக இருப்பது Asim Munir தலைமையிலான இராணுவம்தான். இந்த கோரசன் அமைப்பை இந்தியாவில் டாக்டர் அகமது மொய்தீன் சையத் வழிநடத்தியதாக கூறப்படுகிறது. இவன் தலைமையில் Delhi, லக்னோ மற்றும் அகமதாபாத் நகரங்களில் உள்ள கோவில்கள், சந்தைகள் மற்றும் ஆர் எஸ் எஸ் அலுவலகங்களில் உணவு மற்றும் தண்ணீர் வழியாக ரிசின் என்ற கொடிய நச்சு கலக்கி பெருமளவில் மக்களை விஷத்தால் கொல்லும் தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளனர். போலீசார் அவர்களிடமிருந்து ரிசின் தயாரிக்க பயன்படுத்தப்படும் கருவிகள், நான்கு லிட்டர் ஆமணக்கு எண்ணெய் மற்றும் கடத்தப்பட்ட பிஸ்டல்கள், துப்பாக்கி குண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்களையும் பறிமுதல் செய்தனர். இந்த கைது இந்தியாவில் உயிரணு மற்றும் வேதியியல் ஆயுதங்களை கொண்டு நடத்தவிருந்த பயங்கரவாத தாக்குதல்களை தடுத்ததற்கான மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. மருத்துவர் அகமத் எம் சையத்துடன் தெலுங்கானா மருத்துவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடமிருந்து ரிசின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மருத்துவர்களில் ஒருவரிடமிருந்து ஆர் டி எக்ஸ் வெடிகுண்டுகளும், மற்றொரு மருத்துவரிடமிருந்து ரிசின் விஷப்பொருளும், மற்ற இரண்டு மருத்துவர்களிடமிருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மற்றொருவர் ஐடி பொறியாளர். இவரிடம் இருந்து வெடிகுண்டு தயாரிப்பதற்கான கையேடுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த செயல் மனித உயிரையும் பொருட்படுத்தாத பயங்கரவாத மனப்பான்மையின் கொடூரத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கோரசன் அமைப்பு மிகவும் கொடூரமான செயல்களை உலகம் முழுவதும் செய்து வருகிறது. இந்த கோரசன் அமைப்பு தான் ரஷ்யாவில் கடந்த ஆண்டு பயங்கரவாத செயலையும் செய்திருந்தது. இந்தியாவில் எப்படி இவர்கள் செய்கிறார்களோ அதே போல் ரஷ்யாவிலும் சமீபத்தில் செய்ய துணிந்துள்ளனர். இவர்களை ரஷ்யாவின் அதிரடிப்படை கையும் களவுமாக பிடித்துள்ளது. அதாவது மத ரீதியில் இந்தியாவில் கலகம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த கோரசன் அமைப்பின் இலக்கு. இதுவரை இந்தியாவில் இதுபோன்ற கொடூர செயல் நடந்தது இல்லை. இதுதான் முதல் முறையாக மக்களை இலக்காக வைத்து விஷம் கலக்க இருந்த செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்துக்களை வைத்தே ஆட்சியாளர்களை ஆட்டிப்படைக்க வேண்டும் என்பதுதான் பாகிஸ்தானின் திட்டம். இந்த ரிசின் என்ற விஷப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு இருப்பதும் நாட்டு மக்களுக்கு ஒரு பாடமாக பல வழிகளில் இருக்கிறது. India Pakistan எல்லையில் பஞ்சாப் வழியாக ட்ரோன்களில் இதுபோன்ற பொருட்கள் இந்தியாவுக்குள் கொண்டுவரப்படுகிறது. அதாவது இந்தியாவுக்குள் பயங்கரவாதிகளை அனுப்ப வேண்டியது இல்லை. இந்தியாவுக்குள் படித்து பட்டம் பெற்ற மருத்துவர், என்ஜினியர்கள் ஆகியோரை ஆன்லைன் மூலம் டார்கெட் செய்வதே ஜெய்ஷ் இ முகமதுவின் திட்டம். சமீபத்தில் பெண்கள் அமைப்பையும் இந்த அமைப்பு ஆன்லைன் மூலம் துவக்கியிருக்கிறது. இப்படித்தான் உலகம் முழுவதும் இந்த அமைப்பு ஆட்களை சேர்த்து வருகிறது.
சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் இந்தியாவை பழிவாங்க வேண்டும் என்று புதிதாக வேறு வேறு பெயர்களில் பயங்கரவாத அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறது ஜெய்ஷ் இ முகமது. இதன் தலைவர் மசூத் அசார். இவன்தான் இந்தியாவின் மீது கடுமையான தாக்குதலை நடத்த வேண்டும் என்று புதிய அமைப்புகளை உருவாக்கி வருகிறான். மற்றொரு அமைப்பான லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்புக்கு தலைவராக இருப்பவன் ஹபீஸ் சையத். இவன் இருக்கிறானா இல்லையா என்பது இதுவரை புரியாத புதிராக இருக்கிறது. உறுதிப்படுத்தும் தகவல்கள் எதுவும் இல்லை. பஞ்சாப் சம்பவத்தில் கொல்லப்பட்டான் என்று கூறப்படுகிறது. தற்போது இவனது மகன் இந்த அமைப்பை வழிநடத்தி செல்கிறான். இந்த அமைப்பு தற்போது பங்களாதேஷில் சர்வ வல்லமை படைத்த அமைப்பாக மாறியிருக்கிறது. இந்தியாவில் பல வகைகளிலும் தாக்குதல் நடத்தி சீர்குலைவை ஏற்படுத்த வேண்டும் என்பது பாகிஸ்தானின் திட்டமாக இருந்தாலும் பாகிஸ்தான் உள்நாட்டில் நடந்து வரும் கலவரம், வன்முறையால் எந்த நேரத்திலும் போராட்டம் வெடிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. நவம்பர் பதினொன்றாம் தேதி இஸ்லாமாபாத் நீதிமன்றம் வெளியே பயங்கர வெடிகுண்டு தாக்குதல் நடந்துள்ளது. உள்நாட்டில் ஏற்பட்டு வரும் குழப்பத்தை திசை திருப்ப பாகிஸ்தான் இதுபோன்ற தரம் கெட்ட செயல்களை இந்தியாவில் செய்து வருகிறது. மசூத் அசார் பற்றி நான் ஏற்கனவே முந்தைய வீடியோக்களில் கூறியிருக்கிறேன். இந்தியாவில் ஆன்லைன் மூலம் ஆட்கள் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு சேர்க்கப்படுகிறார்கள் என்று. அப்படி இணைந்தவர்தான் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த டாக்டர் ஷாஹின் சயீத். ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் இந்திய பெண்கள் பிரிவை அமைப்பதற்காக ஷாஹின் நியமிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரது முதல் புகைப்படம் வெளியாகியுள்ளது. அவரை ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடன் நேரடி தொடர்புடையவர் என விசாரணை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். விசாரணையின்படி ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரின் சகோதரிதான் பெண்கள் அமைப்புக்கு தலைவர். அவர்தான் டாக்டர் ஷஹீனுக்கு இந்தியாவில் பெண்கள் பிரிவை அமைக்கும் பொறுப்பை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அவர் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மத ரீதியான தீவிர எண்ணங்களை பரப்பி ஆட்சேர்ப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார் என்று கூறப்படுகிறது. இவர் ஃபரிதாபாத் மாடியூல் என அழைக்கப்படும் ஒரு பிரிவுக்கு நிதியுதவி அளித்துள்ளார். முக்கிய தகவலின்படி ஷாஹின் அல்ஃபலாக் மெடிக்கல் கல்லூரியில் பயின்ற டாக்டர் உமர் என்பவருடன் தொடர்பில் இருந்துள்ளார். இந்த டாக்டர் உமர் திங்கட்கிழமை மாலை Delhi யில் வெடித்த காரை ஓட்டி வந்ததாகவும் நம்பப்படுகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.